வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுத்தவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் நன்றி. நான் உங்கள் வெற்றி கூட்டாளி ஜெகா பேசுகிறேன். இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம் சாதாரண மக்களும் பணக்காரராகணும் அப்படிங்கிறது தான். தமிழ் முதலீட்டு யோசனைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷேரை எப்போ விற்கலாம் அப்படிங்கிறதுல நிறைய பேர்த்துக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஸோ இதில் நான் முன்னாடியே நிறைய வீடியோ போட்டிருந்தேன். ஒரு விஷயத்தில் என்ட்ரி ஆகிறதோட ஒரு விஷயத்தில் எப்போ எக்ஸிட் ஆகுங்கிறது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கணும். ஒரு பெரிய பில்டிங்கை கட்டும்போது எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் எப்போ எக்ஸிட் ஆகுங்கிறது சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஃப்ளைட்டோ அல்லது ஒரு கப்பலோ இருக்குன்னா அதில் வந்து ஆபத்து கால சுச்சுவேஷனில் எப்படி எக்ஸிட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ரிஸ்க் ஃபேக்டரை மேனேஜ்மெண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இதை நம்ம ஃபினான்ஷியலுக்கு கண்டிப்பாக நம்ம கடைபிடிக்கணும். அப்போ ஒரு ஷேரை வாங்கினோம்னா எப்போ விற்கணும்? இந்த கேள்விக்கு ஒரே வரியில் நம்ம பதில் சொல்ல முடியாது. ஒரு நல்ல கம்பெனியாக இருந்தால் அந்த ஷேரை வந்து நம்ம லாங் டேர்முக்கு விற்கவே தேவையில்லை, லைஃப் லாங்க்கு விற்கவே தேவையில்லை அப்படிங்கிறது என்னுடைய முதல் கருத்து. ரெண்டாவது கருத்து, அந்த ஷேர் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு வாங்குகிறோம், இந்த ஷேர் திடீர்னு ஒரு 6 மாதத்தில் ஒரு 400 ரூபாய்க்கு போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த இடத்துல விற்கலாமா அப்படின்னா, அது ஓவர் வேல்யூவேஷனாக இருந்தால் அந்த ஷேரை பார்ட்டாக புக் பண்ணணும். ஒரு நல்ல கம்பெனி லாங் டேர்முக்கு தேவையான கம்பெனியை வாங்கியிருக்கோம், ஆனால் ஒரு 3 மாதத்துலேயோ 6 மாதத்துலேயோ அபரிவிதமான வளர்ச்சி கொடுத்துருக்குன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு பார்ட் அமௌண்ட்டாவது நம்ம புக் பண்ணணும். பார்ட் அமௌண்ட் அப்படின்னா இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு அந்த ஹோல்டிங் வச்சுருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 50,000 ரூபாயோ இல்லை 30,000 ரூபாய்க்கோ நம்ம அந்த ஓவர் வேல்யூவேஷனில் செல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உத்தமம். அப்போ எப்போ விற்கணுங்கிறது காலத்தை வச்சு முடிவு பண்ண முடியாது, உங்களுடைய லாப விகிதத்தை வச்சு தான் முடிவு பண்ணணும். இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கினது நம்மளுடைய எதிர்பார்ப்பு 1,05,000 ஒரு மாதத்தில் ஒரு 5% ஏறினா நல்லா இருக்குன்னா விற்கிறதுனால விற்றுக்கிடலாம். ஸோ இது வந்து இன்றைக்கி காலம் மாறிடுச்சு. அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷேரை வாங்கி ஒரு 3 வருஷமோ 5 வருஷமோ ஹோல்ட் பண்ணுங்கிற நிலைமை இருக்குது. ஆனால் இன்றைக்கி மார்க்கெட் ரொம்ப ஃப்ளக்சுவேஷனாக இருக்குது, ஓவர் லிக்விடிட்டி இருக்கிறனால உங்களுக்கு லாபம் எவ்வளோ தேவைன்னு நீங்கள் டிசைட் பண்ணுறீங்களோ அந்த டார்கெட் வந்தோடனே அந்த ஷேரை விற்கிறது உத்தமமான விஷயம். இதில் எவ்வளோ ஹோல்டிங் விற்கீங்க, எவ்வளோ வச்சுருக்கோங்கிறது அவங்கவுங்க நிதிநிலைமை பொறுத்திருக்கு. அதை ஃபினான்ஷியல் அட்வைஸரை கேட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். நான் என்னுடைய டீமுக்காக அவங்களுக்கு எஜுகேஷன் பர்பஸ்க்காக கொடுக்குறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது பர்டிகுலராக தேவை தெரிஞ்சுக்கணுன்னா என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். Thank you.